குவைத்தில் அடுக்குமாடி குடியிருப்பில் தீ விபத்து. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 இந்தியர்கள் உயிரிழப்பு. ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவேன், செலன்ஸ்கிக்கு உறுதியளித்த ட்ரம்ப். திடீர் வெள்ளத்தால் பாலம் இடிந்து விபத்து, 11 பேர் பலி. வங்காளதேசத்தில் தொடரும் மாணவர்கள் போராட்டம், பின்னணி என்ன? ரஷ்யாவில் அவசரமாக தரையிறக்கப்பட்ட விமானம். ஜெர்மன் தரப்பிலிருந்து உக்ரைனுக்கு ஏமாற்றம் அளிக்கும் ஒரு செய்தி. ஏதிலிகள் படகில் தீ விபத்து, 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. Israel உக்கு சர்வதேச நீதிமன்றம் விடுத்துள்ள உத்தரவு மறுக்கும் நெதன்யாகு. ஜெர்மன் தரப்பிலிருந்து உக்ரைனுக்கு ஏமாற்றம் அளிக்கும் ஒரு செய்தி. பிரித்தானியாவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டும் புதிய பிரதமர் உக்ரைனுக்கு பிரித்தானியாவின் ஆதரவு தொடரும் என்று கூறியிருக்கின்றனர். ஆனால் சில நாடுகளிலிருந்து உக்ரைனுக்கு ஏமாற்றம் அளிக்கும் செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அமெரிக்காவில் முன்னாள் ஜனாதிபதியான ட்ரம்ப் மீது கொலை முயற்சி தாக்குதல் நிகழ்ந்ததைத் தொடர்ந்து அவருக்கு ஆதரவு அதிகரித்திருக்கின்றது. ட்ரம்ப் ஜனாதிபதியாகும் வாய்ப்பு அதிகரித்துள்ளதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. ட்ரம்புக்கு அது நல்ல செய்தியானாலும் உக்ரைனுக்கு அது நல்ல செய்தி இல்லை என கருதப்படுகிறது. காரணம், ட்ரம்ப் ஜனாதிபதியானால் உக்ரைனுக்கு ஆதரவளிக்கப் போவதில்லை என்று கூறப்படுகிறது. அத்துடன் உக்ரைனின் நெருங்கிய கூட்டாளரான ஜெர்மனிலிருந்தும் உக்ரைனுக்கு ஏமாற்றம் அளிக்கும் செய்தி ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஆம், உக்ரைனுக்கு வழங்கும் உதவியை பாதியாக குறைக்க ஜெர்மன் முடிவு செய்திருக்கின்றது. ஜெர்மனியின் வரைவு பட்ஜெட்டில் உக்ரைனுக்கு வழங்கப்பட்டு வந்த நிதி உதவி 8 பில்லியன் யூரோக்களிலிருந்து 4 பில்லியன் யூரோக்களாக குறைக்கப்படுவதாக தெரிய வந்திருக்கிறது. ஜெர்மனி உக்ரைனுக்கு அதிகளவில் நிதி உதவி செய்து வரும் இரண்டாவது நாடாகும். ஏற்கனவே அமெரிக்காவில் ட்ரம்ப் ஜனாதிபதியானால் அமெரிக்கா வழங்கும் நிதி குறைக்கப்படலாம் அல்லது நிறுத்தப்படலாம் என வெளியாகியுள்ள செய்தியால் உக்ரைனில் அச்சம் உருவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திடீர் வெள்ளத்தால் பாலம் இடிந்து விபத்து, 11 பேர் பலி. சீனாவின் சங்ஜி மாகாணம் சங்லோ நகரில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக நகரின் ஹசூய் பகுதியில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. கனமழை காரணமாக பல்வேறு ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. வீடுகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் ஹசூ பகுதியில் பாயும் ஜின்கியோன் ஆற்றின் குறுக்கே நெடுஞ்சாலையில் மேம்பாலம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த மேம்பாலத்தில் கார், பைக்குகள் பயணித்து வருகின்றன. ஆனால் கனமழை காரணமாக ஜின்கியோன் ஆற்றில் நேற்று மாலை திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த வெள்ளப்பெருக்கால் நெடுஞ்சாலையில் அமைக்கப்பட்டிருந்த மேம்பாலம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கின்றது. இதில் மேம்பாலத்தில் பயணித்த கார், பைக்குகளில் பயணம் செய்து கொண்டிருந்தவர்கள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கின்றனர்.
இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு மற்றும் மீட்பு குழுவினர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டவர்களை தேடும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். ஆனாலும் இந்த சம்பவத்தில் இதுவரை 11 பேர் பலியாக இருக்கின்றனர். அவர்களின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் 30க்கும் மேற்பட்டோர் மாயமாகி உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அவர்களை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஆனால் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு பலரும் உயிரிழந்திருக்கலாம் என்பதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்ற அச்சம் ஏற்பட்டிருக்கின்றது. குவைத் அடுக்குமாடி குடியிருப்பில் தீ விபத்து. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 இந்தியர்கள் உயிரிழப்பு. கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்தைச் சேர்ந்தவர் மெத்யூஸ் முளக்கல். இவரது மனைவி லெனி ஆப்ரகாம். இவர்களது குழந்தைகள் எரின் மற்றும் இசாக். மேத்யூஸ் மற்றும் அவரது மனைவி குவைத் நாட்டில் வேலை பார்த்து வந்திருக்கின்றனர். இதனால் மேத்யூஸ் தனது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் குவைத் அம்பாசியா பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்திருக்கின்றனர். மேத்யூஸ் ராய்டர்ஸில் உள்ள நிறுவனத்திலும் அவரது மனைவி லினியல் அஹ்மதி கவர்னரேட் பகுதியில் உள்ள மருத்துவமனையில் நர்ஸாகவும் பணியாற்றியிருக்கின்றனர். அவர்களது குழந்தைகள் குவைத்தில் உள்ள பள்ளியில் படித்து வந்திருக்கின்றனர். விடுமுறை கிடைக்கும் போது கேரளாவில் உள்ள சொந்த ஊருக்கு மேத்யூஸ் தனது குடும்பத்தினருடன் வந்து செல்வது வழக்கம். அதேபோல கடந்த சில நாட்களுக்கு முன்பு சொந்த ஊருக்கு குடும்பத்துடன் வந்திருக்கின்றார். பின்பு விடுமுறை முடிந்ததை அடுத்து குவைத்துக்கு திரும்பியிருக்கின்றார். இந்த நிலையில் நேற்று இரவு மெத்யூஸ் தங்கியிருந்த அடுக்குமாடி குடியிருப்பில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இந்த விபத்திலிருந்து தப்பிக்க முடியாமல் மேத்யூஸ், அவரது மனைவி மற்றும் 2 குழந்தைகள் உட்பட 4 பேரும் மூச்சு திணறி பரிதாபமாக இறந்திருக்கின்றனர். இந்த தீ விபத்து குறித்து தகவல் அறிந்தது தீயணைப்பு படையினர் மற்றும் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். ஏசியில் ஏற்பட்ட பழுது காரணமாக தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த தீ விபத்து குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஏதிலிகள் படகில் தீ விபத்து, 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. ஹெய்ட்டியின் வடக்கு கடற்கரை பகுதியில் படகொன்றில் ஏற்பட்ட தீப்பரவல் காரணமாக 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் குறிப்பிடுகின்றன. ஏதிலிகள் பயணித்த படகொன்றிலேயே இவ்வாறு தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையின் ஏதிலிகளுக்கான முகவரகம் தெரிவித்திருக்கிறது. அத்துடன் 41 பேர் வரையில் ஹைட்டியின் கடற்படையினரால் மீட்கப்பட்டுள்ளதாக அந்த முகவரகம் தெரிவித்திருக்கின்றது. எனினும் தீப்பரவலுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவேன், செலன்ஸ்கிக்கு உறுதியளித்த ட்ரம்ப். அமெரிக்காவில் வரும் நவம்பரில் அதிபர் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இதில் குடியரசுக் கட்சிக்கான வேட்பாளராக முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த தேர்தலை முன்னிட்டு பல்வேறு வெளிநாட்டு தலைவர்களிடம் ட்ரம்ப் ஆதரவு கேட்டு பேசி வருகின்றார். இந்த நிலையில் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி மற்றும் ட்ரம்ப் இருவரும் தொலைபேசி வழியே பேசிக்கொண்டதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன.
இதுபற்றி ட்ரம்ப் வெளியிட்ட சமூக ஊடக பதிவில், உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியும் நானும் தொலைபேசி வழியே இன்று பேசிக்கொண்டோம். எங்களுடைய உரையாடல் நன்றாக இருந்தது. அமெரிக்காவின் அதிபர் தேர்தலுக்கான குடியரசுக் கட்சிக்கான வேட்பாளராக நியமிக்கப்பட்டதற்காக எனக்கு அவர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். என்னை தொடர்பு கொண்டதற்காக அதிபர் செலன்ஸ்கியை நான் பாராட்டுகின்றேன். அடுத்த அமெரிக்க அதிபராக உலகத்திற்கு நான் அமைதியை கொண்டு வருவேன். பல உயிர்களை பழிவாங்கி எண்ணற்ற குடும்பத்தினரை துன்பத்தில் ஆழ்த்திய போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இந்த பேச்சின் போது ட்ரம்ப் மீது நடந்த படுகொலை முயற்சிக்கான தாக்குதலுக்கு அவர் கண்டனம் தெரிவித்துக் கொண்டார் என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இதேபோன்று உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி வெளியிட்ட எக்ஸ் பதிவில், அமெரிக்காவின் அதிபர் தேர்தலுக்கான குடியரசுக் கட்சி வேட்பாளராக நியமிக்கப்பட்டதற்காக ட்ரம்புக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பென்சில்வேனியாவில் நடந்த அதிர்ச்சிகர கொலை முயற்சிக்கு கண்டனமும் தெரிவித்தேன் என பதிவிட்டிருக்கின்றார். ரஷ்ய பயங்கரவாதத்துக்கு எதிராக எங்களுடைய திறனை வலுப்படுத்த உதவியதற்காக அமெரிக்காவுக்கு உக்ரைன் எப்போதும் நன்றியுடன் இருக்கும் என்றும் அவர் இதன்போது தெரிவித்திருக்கின்றார். Israel உக்கு சர்வதேச நீதிமன்றம் விடுத்துள்ள உத்தரவு மறுக்கும் நெதன்யாகு. Israel palastine பகுதிகளை ஆக்கிரமித்திருப்பதும் அங்கு குடியேற்றம் செய்வதும் சட்டவிரோதமானது என்பதனால் அதனை விரைவில் திரும்பப் பெற வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபையின் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. குறித்த உத்தரவினை சர்வதேச நீதிமன்றம் 19/7/2024 அன்று பிறப்பித்திருக்கின்றது. இதற்கமைய சர்வதேச நீதிமன்றத்தின் நீதிபதிகளின் ஆலோசனை கருத்தின் காரணமாக சர்வதேச சட்டத்தின் கீழ் Israel உக்கான ஆதரவு பலவீனப்படுத்தப்படலாம். அதேவேளை சர்வதேச நீதிமன்றத்தின் தலைவர் நவாப் சலாம் palastine பிரதேசத்தில் Israel இன் ஆக்கிரமிப்பு குறித்து 15 நீதிபதிகள் கொண்ட குழு வழங்கிய கட்டுப்பாடற்ற ஆலோசனை கருத்தை கொன்றை நேற்று வாசித்திருக்கின்றனர். இதற்கமைய மேற்கு கரை மற்றும் கிழக்கு ஜெருசலமில் இஸ்ரேலிய குடியேற்றங்களை கட்டியெழுப்புதல் மற்றும் விரிவுபடுத்துதல், அப்பகுதியின் இயற்கை வளங்களை பயன்படுத்துதல், நிலங்களை இணைத்தல், நிரந்தர கட்டுப்பாட்டை விதித்தல் மற்றும் பலஸ்தீனியர்களுக்கு எதிரான பாரபட்சமான கொள்கைகள் உட்பட பல கொள்கைகள் சர்வதேச சட்டத்தை மீறும் வகையில் உள்ளதாக நீதிபதிகளால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இருப்பினும் சர்வதேச நீதிமன்றம் விடுத்துள்ள உத்தரவை மறுக்கும் விதத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அலுவலகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. இதன்படி யூத மக்கள் தங்கள் சொந்த நிலத்தினை ஆக்கிரமிப்பவர்கள் அல்ல. எமது நித்திய தலைநகரான ஜெருசலமிலோ யூதேயாவிலோ மற்றும் சமாரியாவிலுள்ள எங்கள் முன்னோர்களின் நிலத்திலும் நாங்கள் ஆக்கிரமிப்பாளர்கள் இல்லை என்று நெதன்யாகு குறிப்பிட்டிருக்கின்றனர். மேலும் பல இஸ்ரேலிய அரசு பேரவையின் அமைச்சர்கள் மற்றும் குடியேறிய தலைவர்கள் நீதிமன்றத்தின் தீர்ப்பை கடுமையாக கண்டித்திருக்கின்றனர். அது மாத்திரமன்றி சிலர் இதற்கு பதிலாக மேற்கு கரையை உடனடியாக முறையாக இணைக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றனர். இந்த நிலையில் மே மாதம் தெற்கு காசாவில் ரஃபா மீதான தாக்குதலை நிறுத்துமாறு சர்வதேச நீதிமன்றம் Israel உக்கு உத்தரவிட்டிருந்தது. இருப்பினும் நீதிமன்றத்தின் உத்தரவையும் மீறி காசா, ரஃபா உள்ளிட்ட இடங்களில் Israel கொடூர தாக்குதலை தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வங்காளதேசத்தில் தொடரும் மாணவர்கள் போராட்டம் பின்னணி என்ன? முழு விவரம். பாகிஸ்தானின் கட்டுப்பாட்டில் இருந்த வங்காளதேசம் 1971ஆம் ஆண்டு சுதந்திரம் பெற்றுக்கொண்டது. வங்காளதேச சுதந்திர போராட்டத்தை அவாமி லீக் கட்சி முன்னெடுத்து நடத்தியது. இந்த சுதந்திர போராட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் பலியாகியிருந்தனர். நாடு சுதந்திரம் பெற்ற பின் வங்காளதேச விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற தியாகிகளின் குடும்பத்தினருக்கு அரசு வேலையில் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அதன்படி தியாகிகளின் குடும்பத்தினருக்கு அரசு வேலை வாய்ப்புகளில் 30% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வந்தது. சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் பெரும்பாலானோர் வங்காளதேசத்தை ஆளும் பிரதமர் ஷேக் ஹசீனா தலைமையிலான அவாமி லீக் கட்சியை சேர்ந்தவர்கள் ஆவர். இதனால் ஆளும் கட்சியை சேர்ந்தவர்களின் குடும்பத்தினருக்கே அதிக அளவில் அரசு வேலையில் வாய்ப்பு கிடைப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கின்றது. வங்காளதேசத்தில் அரசு வேலையில் தகுதி அடிப்படையில் 44%, தியாகிகளின் குடும்பத்தினர் அடிப்படையில் 30%, பிற்படுத்தப்பட்ட மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் அடிப்படையில் 10%, பெண்களுக்கு 10%, சிறுபான்மையினருக்கு 5%, மாற்றுத்திறனாளிகளுக்கு 1% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வந்தது. இந்த இடஒதுக்கீட்டு நடைமுறைக்கு எதிராக அந்த நாட்டில் கடந்த 2018ஆம் ஆண்டு மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து அரசு வேலையில் தியாகிகள் குடும்பத்தினருக்கு 30% இடஒதுக்கீடு வழங்கும் நடைமுறையை 2018ஆம் ஆண்டு அந்நாட்டு அரசு ரத்து செய்தது. இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டதை எதிர்த்து டாக்கா ஹைகோர்ட்டில் 2021ஆம் ஆண்டு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு கடந்த சில ஆண்டுகளாக நடைபெற்று வந்த நிலையில் கடந்த 1ஆம் தேதி தீர்ப்பு வெளியாக இருக்கின்றது. அந்த தீர்ப்பில் சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்ற தியாகிகளின் குடும்பத்தினருக்கு அரசு வேலையில் 30% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றும் இடஒதுக்கீட்டை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கின்றது. இந்த உத்தரவை அடுத்து நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மாணவர்கள் போராட்டத்தில் குதித்திருக்கின்றனர். மாணவர்கள் போராட்டம் மெல்ல மெல்ல விரிவடைய தொடங்கியிருக்கிறது. இதனை அடுத்து மாணவர்கள் போராட்டத்தை போலீசார் தடுக்க முயற்சி செய்திருக்கின்றனர். அப்பொழுது மாணவர்கள் போராட்டம் வன்முறையாக மாறியிருக்கிறது. போராட்டக்காரர்கள் மீது போலீசார் சரமாரி தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இந்த தாக்குதலில் பலர் உயிரிழந்திருக்கின்றதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. அதேவேளை மாணவர்கள் போராட்டம் தீவிரமடைந்த நிலையில் 30% இடஒதுக்கீடு வழங்க வகை செய்யும் ஹைகோர்ட்டு உத்தரவை எதிர்த்து கடந்த 16ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த மனுவை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் அரசு வேலையில் சுதந்திர போராட்ட தியாகிகளின் குடும்பத்தினருக்கு 30% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று ஹைகோர்ட் பிறப்பித்த உத்தரவை சஸ்பெண்ட் செய்தது. மேலும் மாணவர்கள் போராட்டத்தை கைவிட்டு வகுப்பறைகளுக்கு திரும்ப வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தது. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டில் கோரிக்கையை ஏற்க மறுத்த மாணவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இடஒதுக்கீட்டிற்கு எதிராக தொடங்கிய போராட்டம் தற்பொழுது ஷேக் ஹசீனா தலைமையிலான வங்காளதேச அரசுக்கு எதிரானதாக மாறியிருக்கிறது. வங்காளதேசத்தில் கடந்த ஜனவரி மாதம் தேர்தல் நடைபெற்றுள்ளது. இந்த தேர்தலில் ஷேக் ஹசீனா தலைமையிலான அவாமி லீக் கட்சி அபார வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இதன் மூலம் வங்காளதேசத்தின் பிரதமராக ஷேக் ஹசீனா 5வது முறையாக பதவியேற்றுக் கொண்டார். எதிர்க்கட்சிகள் தேர்தலை புறக்கணித்த நிலையில் ஷேக் ஹசீனா கட்சி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டு அவர் மீண்டும் பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார்.
இதனால் ஷேக் ஹசீனா தலைமையிலான அரசுக்கு வங்காளதேசத்தில் எதிர்ப்பு நிலவி வந்திருக்கிறது. தற்பொழுது இடஒதுக்கீடு விவகாரத்தில் மாணவர்கள் நடத்தி வரும் போராட்டம் ஷேக் ஹசீனா தலைமையிலான அரசுக்கு எதிரானதாக மாறியிருக்கிறது. இந்த போராட்டத்தை ஒடுக்க நாடு முழுவதும் ஊரடங்கு அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் இராணுவம் குவிக்கப்பட்டு போராட்டத்தில் ஈடுபடும் மாணவ மாணவியர் மீது கடுமையான தாக்குதல்கள் நடத்தப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் மாணவர்கள் போராட்டத்தில் ஏற்பட்ட வன்முறையில் இதுவரை 105 பேர் பலியாக இருக்கின்றனர். மேலும் 500க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. மாணவர்கள் போராட்டத்திற்கு எதிர்க்கட்சிகளும் ஆதரவு அளித்து வருவதால் போராட்டம் மேலும் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வங்காளதேசத்தில் உள்ள இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி மத்திய அரசு அறிவுறுத்தி இருக்கின்றது. அதேபோல் வங்காளதேச பயணத்தை தவிர்க்கும்படி பல்வேறு நாடுகளும் தங்கள் நாட்டு மக்களுக்கு அறிவுறுத்தி வருகின்றன. அதேவேளை போராட்டத்தில் ஈடுபடும் மாணவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக ஷேக் ஹசீனா தெரிவித்திருக்கின்றார். அவரது பேச்சு டாக்காவின் ராம்புராவை தலைமையிடமாக கொண்ட வங்காளதேச டிவியில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதையடுத்து வங்காளதேச டிவி அலுவலகத்தை முற்றுகையிட்ட போராட்டக்காரர்கள் அந்த அலுவலகத்தை தீ வைத்து எரித்திருக்கின்றனர். மேலும் நர்சிங்டி பகுதியில் உள்ள சிறைச்சாலை மீது தாக்குதல் நடத்திய மாணவர்கள் சிறைச்சாலைக்கு தீ வைத்து அங்கு அடைத்து வைக்கப்பட்டிருந்த கைதிகளை விடுதலை செய்திருக்கின்றனர். மாணவர்கள் போராட்டம் தொடர்ந்து தீவிரமடைந்து வரும் நிலையில் அதை ஷேக் ஹசீனா தலைமையிலான அரசு எவ்வாறு கையாளப் போகிறது என்பதை விரைவில் தெரியவரும்.